வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுகவில் பழனிசாமியால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவரை பாஜகவின் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் என்ன துணிச்சலில் சந்தித்தனர்? கூட்டணி கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவரை அழைத்து பேசினால் அதிமுகவை என்ன நினைக்கின்றனர்? இதற்கு மேலும் பாஜகவுடன் தான் கூட்டணி என்றால் அதற்கு அதிமுக தொண்டர்களே பதிலளிப்பர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். கால சூழலுக்கு ஏற்ப கள் பிரச்சனையில் முடிவு எடுக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் விவசாயிகள், கைத்தறி நெசவாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பங்கேற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்போது அளவுக்கு மீறி கடன் வாங்கியதால் தான் அதிக வரி சுமையை மக்கள் மீது சுமத்தியுள்ளது திமுக அரசு. ஆனால் அரசுக்கு தேவையான நிதியை உருவாக்க எந்த முயற்சிகளும் எடுக்கவில்லை. அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆயக்கட்டு பகுதிகளில் மனைகளான நிலங்களை கணக்கெடுத்து அதற்கு மாற்றாக விளைநிலங்களை சேர்க்க ஆய்வு மேற்கொள்ளப்படும். கள்ளுக்கான தடை நீக்கம் குறித்து கள் ஒருங்கிணைப்பாளர் பலமுறை பேசியுள்ளார். ஒரு பிரச்சனை எழும்போது ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பும். கால சூழலுக்கு ஏற்ப கள் பிரச்சனையில் முடிவு எடுக்கப்படும் என்று பேசியுள்ளார். தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நூறு கிலோ நெல்லுக்கு இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் லஞ்சம் வாங்கப்படுகிறது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். நூறு கிலோ நெல்லுக்கு தமிழக அரசு நூற்று முப்பத்தி ஒரு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறது. ஆனால் நெல் கொள்முதல் நிலையங்களில் நூறு கிலோ நெல்லுக்கு இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் லஞ்சம் வசூலிப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தமிழக அரசால் வழங்கப்படும் ஊக்கத்தொகையை விட இரு மடங்காகும். லஞ்சம் கொடுக்காவிட்டால் ஈரப்பதம் அதிகம் உள்ளிட்ட காரணங்களை கூறி நெல்லை கொள்முதல் செய்ய பணியாளர்கள் மறுத்து விடுகின்றனர். அதனால் லஞ்சம் கொடுப்பதை தவிர விவசாயிகளுக்கு வேறு வழியே இல்லை. விவசாயிகளிடம் பெறப்படும் லஞ்சம் உயர் அதிகாரிகள் வரை பகிர்ந்து கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. வறுமையில் வாடும் விவசாயிகளிடம் லஞ்சம் பெறுவதை விட பெரும் பாவமும் குற்றமும் இருக்க முடியாது. இதை திமுக அரசும் தடுப்பதில்லை என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். விஜய் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்திற்கு போலீசார் அடுக்கடுக்கான நிபந்தனைகளை விதிப்பதால் தவெகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் நாளை மறுதினம் முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்யவுள்ளார். வாரத்தில் ஒரு நாள் மூன்று மாவட்டங்களில் நூற்று பனிரெண்டு கிலோமீட்டருக்கு சுற்றுப்பயணம் செய்யும் வகையில் பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சார பயணத்திற்கு எளிதாக அனுமதி கிடைக்கும் என தவெகவினர் எதிர்பார்த்தனர். ஆனால் போலீசார் பல்வேறு கெடுபிடிகளை விதிக்க துவங்கியுள்ளனர்.
திருச்சியில் டோல்கேட், மேல்புதூர், பாலக்கரை மார்க்கெட் பகுதிகளுக்கு விஜய் செல்கிறார். இதற்காக நாளை மறுநாள் காலை சென்னையில் இருந்து புறப்பட்டு பத்தரை மணிக்கு அவர் திருச்சி செல்லவுள்ளார். திருச்சியில் பொதுமக்கள் மத்தியில் பேச திட்டமிட்டுள்ளார். இதற்காக திருச்சி போலீசில் அனுமதி கேட்கப்பட்டது. இதையடுத்து பிரச்சார வாகனத்திற்கு பின்னால் கட்சியினர் வாகனங்கள் செல்லக்கூடாது, தொண்டர்கள் பேருந்துகளில் அழைத்து வரக்கூடாது, பேசும் இடத்தை தவிர மற்ற இடத்தில் இறங்கி நடந்து செல்லக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகளை போலீசார் விதித்துள்ளனர். திருச்சி மாவட்ட அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் உத்தரவின்படி போலீசார் இதுபோன்று செயல்படுவதாக தவெகவினர் சந்தேகிக்கின்றனர். இந்த தகவல்களை விஜய் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சட்ட ரீதியாக போலீசாரை எதிர்கொள்ளும் பணிகளை மேற்கொள்ள தவெக வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே சுற்றுப்பயணம் செய்வதற்கு ஒரு கோடி ரூபாய் செலவில் புதிய கேரவனை விஜய் வாங்கியுள்ளார். இந்த கேரவனில் நவீன வசதிகள் உள்ளன. இந்த கேரவனில் சன்ரூப் ஓய்வறை, கழிப்பறை, உணவருந்தும் டேபிள், கூகுள் டிவி உள்ளிட்ட நவீன வசதிகள் உள்ளன. தனியாக கேபின் பிரிக்கப்பட்டு விஜய் ஓய்வெடுக்க தனி படுக்கை அறை வசதியும் உள்ளது. சென்னை அடையாறு காந்தி நகரில் வசிக்கும் டாக்டர் இந்திராவின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதையொட்டி அவரது வீட்டின் முன் துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். இதேபோல் மேற்கு மாம்பலத்தில் சுப்பிரமணியன் என்பவரது வீட்டிலும், வேளச்சேரியில் தொழிலதிபர் பிஷ்னோய் என்பவரது வீடு உட்பட சென்னையில் ஐந்து இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. ஹரியானா மாநிலத்தில் நடந்து வரும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்களை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தெற்கு ரயில்வேயில் முதல் அம்ரித் பாரத் ரயிலை ஈரோட்டில் இருந்து சென்னை பெரம்பூர் வழியாக பீகார் மாநிலம் ஜோக்பானிக்கு இயக்க ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ரயில் சேவையை பிரதமர் மோடி வரும் பதினைந்தாம் தேதி துவக்கி வைக்க உள்ளார். வந்தே பாரத் ரயிலை தொடர்ந்து அம்ரித் பாரத் ரயில்கள் சென்னை ஐ சி எஃப் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டன. வந்தே பாரத்துக்கு இணையான வேகம், பாதுகாப்பு கொண்ட அம்ரித் பாரத் ரயில் புஸ்புல் எனப்படும் புதிய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படுகிறது. கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வைர கிரீடங்கள், தங்க வாளை இசையமைப்பாளர் இளையராஜா அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். பிரபல இசையமைப்பாளரும் ராஜ்யசபா எம்பியுமான இளையராஜா தனது மகன் கார்த்திக் ராஜாவுடன் உடுப்பியின் கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கொல்லூர் மூகாம்பிகைக்கு இரண்டு வைர கிரீடங்கள், நெக்லஸ், வீரபத்ர சுவாமிக்கு தங்க வாளை அன்பளிப்பாக கொடுத்தார். இதன் மதிப்பு எட்டு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கோவில் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. புதிய மின் இணைப்பு வழங்குவது உள்ளிட்ட மின்சார சேவைகளை ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயித்துள்ள கால அவகாசத்திற்குள் செய்து தரவில்லை எனில் இழப்பீடு வழங்கும் சேவையை துவக்க மின்வாரியம் அலட்சியம் காட்டுகிறது. இதற்கான மென்பொருளை உருவாக்கும் பணி பெரிய பிராசஸ் என மின்வாரியம் காரணம் கூறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அரசு ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுக்க அனுமதி கிடையாது என்று தலைமை செயலர் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் இன்று தற்செயல் விடுப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தலைமை செயலர் முருகானந்தம் அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து துறை தலைவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் சில சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் கூட்டு தற்செயல் விடுப்பு கோரியுள்ளனர். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சேவை சங்க விதிகளின்படி உறுப்பினர்கள் கூட்டு தற்செயல் விடுப்புக்கு விண்ணப்பிக்க முடியாது. எனவே அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் துறை தலைவர்களும் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அலுவலக பணியாளர்களின் வருகை நிலவரம் குறித்த அறிக்கையை இன்று காலை பத்தேகால் மணிக்குள் மனிதவள மேம்பாட்டு துறைக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.